தீங்கு விளைவிக்காத அறிவியல் நம்மளுக்கு வேணும். உலகில் மனிதனின் இருப்புக்கு அதுதான் வந்து உதவும். Without damaging the nature. நமக்கு வளர்ச்சி தேவை, ஆனால் இயற்கையின் வேலையில் அது இருக்கக்கூடாது. புவி வெப்பமடைதல், வனச்சீரழிவு, பல்லுயிர் இழப்பு, தண்ணீர் பஞ்சம், இதெல்லாம் ஒன்றுக்குள் ஒன்று இணைக்கப்பட்டது. அதனால் வந்து இந்த மாதிரி வந்து அதிக வறட்சி, அதிக வெள்ளம், அதிக தீ ஆபத்து எல்லாமே வந்து பூமியை வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து டெஸ்ட்ராய் பண்ணிடும். எனவே இந்த நிமிடத்திலிருந்து நம் வாழ்க்கை முறையை நம்ம வந்து மாற்றணும் கண்டிப்பாக. இல்லையெனில் நாம் டூம்ஸ்டே வாசலில் இறங்குவோம். டூம்ஸ்டேனா என்னது? பயங்கரமான அல்லது விரும்பத்தகாத ஒன்று நடக்கும் என்று நாம் எதிர்பார்க்கும் ஒரு நாள் அல்லது அந்த காலம். அந்த காலத்துக்கு தான் நம்ம எல்லாரும் போக வேண்டியிருக்கும். அப்படி போனான்னா ஒரு மனிதனோட புலம்பல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். 2070 எனக்கு 50 வயதாகிறது, ஆனால் எனது தோற்றம் 85 வயதுடைய ஒருவரை போன்றது. நான் போதுமான அளவு தண்ணீர் குடிக்காததால் கடுமையான சிறுநீரக பிரச்சனையால் அவதிப்படுகிறேன். வாட்டர் is எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ்னு பாருங்கள். இன்னைக்கு எத்தனை பேர் வந்து இப்போவுமே சிறுநீரக பிரச்சனையில் இருக்கிறாங்க. நான் வாழ அதிக நேரம் இல்லை என்று நான் பயப்படுகிறேன். இந்த சமுதாயத்தில் மூத்தவர்கள் நானும் ஒருவன். இந்த மாதிரி ஒரு புலம்பல் தான் இருக்கும். ஒரு கேன் தண்ணீருக்காக தெருக்களில் துப்பாக்கி முனையில் தாக்குதல் மிகவும் பொதுவானதாக இருக்கும். நீங்களே சொல்லியிருக்க, தேர்டு வேர்ல்டு வேர் வந்தானா அதுக்கு காரணம் என்னது? மூன்றாவது உலகப் போர் எதனால் வரும்? தண்ணினால். அதுக்கடுத்து 80% வந்து உணவு நம்ம செயற்கையானதாக தான் இருக்கும். இயற்கையான உணவு நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. இது என்னது?
பெட்ரோல் பங்க் 1 கிலோமீட்டர்ல இருக்குமா, தண்ணிக்கு 50 கிலோமீட்டர் நடக்கணுமா.
கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டாப்புல. எவ்வளோ பாருங்க, ஃப்யூச்சர் இப்படி தான் இருக்கும். இன்றைக்கே வந்து எவ்வளவு கேப்பில் வந்து பெட்ரோல் பங்க் இருக்குது நம்ம ரோட்டில் இன்றைக்கே பார்க்குறோம். அதுக்கடுத்து இன்னொரு 50 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க் இருக்கும், பட் நம்ம குடிக்க முடியாது. வாட்டர் பங்குக்கு 50 கிலோமீட்டருக்கு ஒரு டைம் தான் இருக்கும். அதுவும் வந்து ரொம்ப ரேராக காசு அதிகமாக இருக்கும். பெட்ரோல் டீசலை விட தண்ணியோட இப்படியே இப்போவுமே தண்ணி கேன் வந்து 25 ரூபான்னு விற்கிறாங்க. மரங்கள் இல்லை, அரிதான மழை, ஆனால் அதுவும் அமிலமழை. பருவங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. 4 பருவம் இருக்குது நம்ம இதில். இந்த 4 பருவமும் இன்றைக்கி வந்து ஷிஃப்ட் ஆயிடுச்சு. இது வந்து மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் பனி பெய்யணும், மழை பெய்யக்கூடாது. ஆனால் மழை பெய்யுது. அப்புறம் என்ன ரீசன்? பருவங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. சுற்றுச்சூழலை கவனிக்குமாறு எச்சரித்தோம், ஆனால் யார் அதை பொருட்படுத்தவில்லை. நம்ம அப்படி தான் இருக்கிறோம். முடிவு என்ன? இதுதான். வாடகை பூமியா? பூமிக்கு வேற எங்கேயும் கிளைகள் இருக்கா? கிளைகள் இருக்குன்னு நினச்சி தான் நம்ம வந்து செவ்வாய் கிரகத்துக்கு இதுக்கும் போயிட்டுருக்குறோம். பட் கிளைகள் கிடையாது.
அதனால் மீண்டும் திரும்பி சென்று மனித குலத்திற்கு இதை புரிய வைக்கணும். நமது பூமியை காப்பாற்ற இன்னும் சில காலம் இருக்கிறது என்பதனால தான் நான் இப்போ சொன்னதெல்லாம் வந்து இன்னும் 2070 தான், இன்னொரு 50 வருஷம். ஸோ இன்னும் கொஞ்சம் வருஷம் இருக்குது. அட்லீஸ்ட் வந்து மக்களுக்கு இப்போ இன்னும் இந்த இது இருக்கிறனால புரிய வைக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து நினைக்கிறேன். நீங்களும் நினைக்கணும், ஒவ்வொருத்தரும் நினைக்கணும், நினச்சாதான் முடியும். தீர்வு விழிப்புணர்வு மூலம் சுற்றுச்சூழல் நாகரிக சமுதாயத்தை உருவாக்க. நம்மளுடைய ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும் வந்து அந்த இயற்கையோடு ஒன்றினதாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி ஒரு சமுதாயத்தை வந்து ஒவ்வொருத்தரும் கடைப்பிடித்தாதான் இன்னைக்கு வந்து நம்ம இதுக்கு ஒரு தீர்வு. மனித இனத்தை அழிவிலிருந்து காப்பாற்ற இந்த கிரகத்தில் அவை எவ்வாறு உருவாகின, இயற்கையுடன் அவை எவ்வாறு நல்லிணக்கத்தை பகிர்ந்து கொள்ள முடியும் என்பதை விழிப்புணர்வு மூலம் மக்களுக்கு கற்பிக்கவும் விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் ஒவ்வொருத்தரும் வந்து முயற்சிக்கணும். இதெல்லாம் வந்து அவர் சொன்னார். நம்ம இது பூரா நான் வந்து வெவ்வேறு வகையான கட்டுரைகள் என்னோட இதில் வந்து நான் எழுதுனது. டைட்டில்லாம் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நதியை மீட்ட தமிழக வனத்துறை. மேன்மை மிகு மேற்கு தொடர்ச்சி மலைகள். இதில் இந்த புலியை பார்த்தா எப்படி தெரியுது?
உள்ள குட்டி குட்டி விலங்குகள் தெரியுது. குட்டி குட்டி விலங்குகள் தெரியுது.
இல்லை, அனைத்து விதமான விலங்குகளும் உள்ளடக்கிய.
அனைத்து வகையான விலங்குகளை வைத்து அந்த புலியை வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். அப்போ என்னென்னா எல்லா அனிமல்களும் இருந்தால் தான் புலி இருக்கும், இல்லைன்னா டைகர் இருக்காது. ஸோ அவேர்னஸ் நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம இப்போ நம்ம வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து அந்த அந்த கடமையில் இருக்கிறோம். இன்றைக்கி நீங்கள் வந்து இப்போ நீங்கள் போகிறீங்க வீட்டுக்கு, உங்கள் வீட்லேயோ உங்கள் சுற்றி இருக்கிறவங்க யாராவது தப்பு பண்ணால் நீங்கள் சொல்லுங்கள். எடுத்து ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி எடுத்து சொல்ல சொல்ல தான் எல்லாருக்கும் வந்து புத்தி மண்டையில் உரைக்கும். அப்போ நாம் என்ன செய்வோம்? சுற்றுச்சூழல் நட்பு வாழ்க்கை முறையை வழிநடத்த நாம் உணர்திறன் பெற முடியுமா? நாம் சுற்றுச்சூழல் ஒன்றிய வாழ்க்கை வாழ முடியுமா? கண்டிப்பாக முடியும். அதுதான் வந்து லைஃப். நீங்கள் வரும்போது அங்கே ஒரு போர்டு போட்டிருப்பாங்க, லைஃப் ஸ்டைல் ஃபார் என்விரான்மெண்ட்டு. சுற்றுச்சூழலோடு வாழ்க்கையோடு எப்படி நம்ம வந்து வாழ்க்கையை நம்ம வந்து நடத்துறது அப்படின்ட்டு 2021 வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. மனமற்ற மற்றும் அழிவுகரமான நுகர்வுக்கு பதிலாக கவனத்துடன் மற்றும் அக்கறையுடன் கூடிய பயன்படுத்துதல், இதுதான் முக்கியம். மனமற்ற மற்றும் அழிவுகரமான நுகர்வு பயன்படுத்துதலை பதிலாக கவனத்துடன் மற்றும் அக்கறையுடன் அதை பயன்படுத்தினா கண்டிப்பாக சுற்றுச்சூழலுக்கான வாழ்க்கையை நம்ம வந்து கொண்டு வரலாம்.
இத்தகைய வாழ்க்கை முறையை கடைப்பிடிப்பவர்கள் வந்து லைஃப் மூலியமாக வந்து அவங்க ப்ரோ பிளானட் பீப்புள்னு சொல்லி நம்ம வந்து அங்கீகரிக்கப்படுகிறார்கள். என்னது இது?
பல்லு
யாரோ ஒருத்தர் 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 ஒருத்தர்.
சார் தண்ணி வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
நான் சின்ன வயசில் அப்போல்லாம் வந்து டேப்பு கிடையாது எங்கள் வீட்டிலலாம். தண்ணி வந்து ஒரு சொம்பில் எடுத்துகிட்டு போவோம். எடுத்துகிட்டு நல்லா பல்லு விளக்கிட்டு சொம்பு தண்ணியை எடுத்து தான் வந்து கொப்பளிச்சுட்டு பிறகு வந்து நாக்கு வலிச்சுட்டு திரும்பி கொப்பளிச்சுட்டு அந்த தண்ணியை தான் முகம் கழுவுவோம். ஸோ சொம்பு தண்ணி வந்து 1/2 லிட்டர் வாட்டர் தான். இன்றைக்கி வந்து ஒவ்வொரு வீட்லேயும் 4 பெட்ரூமு, 4 அட்டாச் பாத்ரூமு, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அட்டாச் பாத்ரூமு. காலையில் போனோன்னு டேப்பை திருக்கி விட வேண்டியது, ப்ரெஷ் எடுக்க வேண்டியது, ப்ரெஷ்ஷை கழுவுறதுக்கு ஒரு டைமு, பிறகு பேஸ்ட் அதில் வைக்க வேண்டியது, பேஸ்ட்டு வச்சுட்டு பிறகு வந்து அதுக்கு மேலே கொஞ்சம் தண்ணியை பிடிக்க வேண்டியது கொஞ்சம், ஏன்னா அது ஈரமாகணுமா, பேஸ்ட் ஏதோ காஞ்சி போயிடுச்சாமா, சரின்ட்டு அதுக்கு வந்து நல்லா விளக்குறது, நல்லா போட்டு இது பண்ணிக்கிட்டு திரும்பி வந்து டங் க்ளீன் பண்ணுறது, கடைசியில் வந்து அந்த தண்ணியிலே வந்து கழுவ வேண்டியது, அதை எடுத்து வச்சுட்டு திரும்பி அந்த தண்ணியை எடுத்து மூஞ்சி இது பண்ணிவிட்டு கடைசியில் பூட்டிட்டு வரோம். How much water வந்து வேஸ்ட் பண்ணுறோம்னா. அந்த காலத்தில் 4 பேர் வீட்டுக்கு 2 லிட்டர் தண்ணியில் இது பண்ணது, இன்றைக்கி 4 பேர் அதே 4 பாத்ரூமில் 40 லிட்டர் தண்ணி வேஸ்ட் பண்ணுறோம். இது ஒன்லி வந்து பல் விளக்கிறதுக்கு முத்திரம், அதுக்கடுத்து குளிக்கிறதுக்கு வேறு. டப்பில் வந்து இது என்னது டேப்பை திறந்து விட்டுறாங்க, எல்லா ஒரு டம்ளர்லேருந்து எல்லாம் இருந்து தண்ணி போயிட்டே இருக்கும். அந்த தண்ணி எடுக்க வேண்டியது, கழுவ வேண்டியது, துடைக்க வேண்டியது, திரும்ப அடுத்தது போட வேண்டியது, தண்ணி போயிட்டே இருக்கும். அதனால் வந்து நம்ம வந்து எனர்ஜியை வந்து எப்படி நம்ம சேவ் பண்ணணும், அதுக்கு வந்து நம்ம வந்து செயல்பாடுகள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, பயன்படுத்தாத போது மின் சாதனங்களை அணைக்கணும். இப்போ வந்து நம்ம இந்த ரூமில் இருக்கிறோம், நம்ம எது தேவையோ அந்த வெளிச்சத்துக்கு தகுந்த லைட்டு போதும். 10 லைட் இருக்கும், அதுக்காண்டி 10 லைட்டும் போடணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி வந்து சாதாரண பல்புக்கு பதிலாக எல்இடி பல்பு நம்ம வந்து பயன்படுத்தணும். அதனால் வந்து 75% வரைக்கும் நம்ம மின்சாரத்தை சேமிக்கலாம். பயன்பாட்டிற்கு பிறகு நீர்ப்பாசன பம்புகளை அணைக்கணும். ஆற்றலை சேமிக்க வெள்ளப்பாசனம்னா ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, ஸ்ப்ரிங்க்லர், அந்த ட்ரிப் இரிகேஷன், இதெல்லாம் வந்து நம்ம பண்ணோன்னா வாட்டரை சேவ் பண்ணலாம். அதுக்கடுத்து வந்து கீசர் எல்லாமே வந்து இது என்னது 5 ஸ்டார் என்ன மீனிங்? மின்சாரத்தை வந்து அது வந்து சேவ் பண்ணுதுன்னு அர்த்தம். So 5 star rated, 4 star rated இதெல்லாம் வந்து இன்றைக்கி உள்ளது. ஸோ வந்து இப்போ வந்து வாட்டர் ஹீட்டர் எடுத்துட்டோன்னா இந்த மாதிரி 5 ஸ்டார் ரேட்டட் தான் வாங்கணும். அது வந்து நம்ம வந்து என்னென்னா, நம்ம வந்து இதில் ஒரு பெரிய தப்பு என்ன பண்ணுறோம் தெரியுமா? இந்த பல்லு விளக்கும் போது கீசரை இந்த வாட்டர் ஹீட்டரை போட்டுடுறோம். போட்டுட்டு பல்லுலாம் விளக்கிட்டு வெளியே போய் காஃபி சாப்பிட்டு வந்து பிறகு குளிக்கிறோம்.
நம்மளுக்கு தேவையில்லை. இந்த கெய்சருக்கு வந்து நல்லா மிஞ்சி போனோன்னா 5 மினிட்ஸில் வந்து இதாயிரும். நான் என்ன சொல்லேன்னா, பெட்டர் வந்து எல்லாம் முடிச்சுட்டு குளிக்கிறதுக்கு முன்னாடி போட்டுட்டு நம்ம வந்து பல்லு விளக்கிட்டு அப்படியே வந்து குளிச்சிட்டான்னா 5 நிமிஷத்தில் வந்து வாட்டர் ஹீட் ஆயிரும். அதர்வைஸ் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து பயன்படுத்துறது என்ன, நம்ம குளிக்கிற வரைக்கும் இது போட்டு அதுக்கடுத்து வெளியே வரது தான் அணைக்கிறோம். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் கரண்ட் போயிட்டு தான் இருக்குது. சரியான வெப்பநிலையை தேர்ந்தெடுக்கணும். அதை வந்து அந்த இது டெம்பரேச்சர் வந்து எல்லா இதுலேயும் நம்ம வந்து கரெக்டாக இது பண்ணணும். அதே மாதிரி வாஷிங் மிஷின் நம்மளுக்கு வந்து என்னென்னா இவ்வளோ தான் கெப்பாசிட்டின்னு இருக்கும். அப்போ அவ்வளோ துணி தான் போடணும். அதிகமான துணியை போட்டு எனர்ஜி அதிகமாக வேஸ்ட் பண்ணுறோம். அதுக்கடுத்து வந்து டைம் செட் பண்ணுறது கரெக்டாக பண்ணுறது இல்லை. தேவையான தண்ணீர் மாத்திரம் தான் பயன்படுத்தணும், அதுவும் பயன்படுத்துறது இல்லை. இதெல்லாம் நம்ம வந்து ஸ்பெசிஃபிகேஷன் தகுந்த மாதிரி யூஸ் பண்ணோன்னா நம்ம கண்டிப்பாக வந்து லைஃப் ஸ்டைல் ஃபார் என்விரான்மெண்ட்டு நம்ம எவ்வளவோ எனர்ஜியை சேவ் பண்ணலாம், வாட்டரை சேவ் பண்ணலாம். அதுக்கடுத்து வந்து ஏசி அதே மாதிரி தான். நம்ம டைமர் செட் பண்ணாலே போதும். இப்போ அது மாதிரி 5 ஸ்டார் ரேட்டடு. அதுக்கடுத்து டிவி பார்க்குறதுல வந்து முக்கியமாக என்னென்னா, நம்ம வந்து டிவியை வந்து இன்றைக்கி ரிமோட்டில் ஆஃப் பண்ணிவிட்டு போயிடுறோம். மெயின் சுவிட்சு ஆஃப் பண்ணுறதே கிடையாது. திரும்பி மறுநாள் காலைல திரும்பி ரிமோட்டை தான் ஆன் பண்ணுறோம். ரிமோட்டில் ஆஃப் பண்ணிவிட்டு சுவிட்சையும் ஆஃப் பண்ணணும் அப்படிங்கிறது தான் மெயின் இது. அதுக்கடுத்து வீட்டில் ஒரே ஒரு டிவின்னு சேர்ந்து எல்லோரும் டிவி பார்த்தான்னா இந்த பிரச்சனையே சால்வ் ஆயிரும். இன்றைக்கி 4 பார் பெட்ரூம் இருக்குது, 4 டிவி இருக்குது, 4 பேர் 4 டிவியை பார்க்குறாங்க. ஏன்னா இவருக்கு அந்த சேனல் பிடிக்குமா, அவருக்கு இந்த சேனல் பிடிக்குமா? ஒரே இடத்துல எல்லோரும் உட்காந்தோன்னா இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. அதே மாதிரி மொபைல், ஒரு மொபைல் இன்றைக்கி ஆள் ஆளுக்கு 2 மொபைல் 3 மொபைல் வச்சுருக்குறாங்க. அதுக்கடுத்த ரீசார்ஜ் வந்து எப்படின்னா, நீங்கள் வந்து கரெக்டாக வந்து 10 20% அந்த இது காமிக்கும் போது நீங்கள் சார்ஜ் போட்டுறணும். 80 வரைக்கும் 90 வரைக்கும் போகணும். ஃபுல் சார்ஜ் பண்ண அவசியமே கிடையாது. நீங்கள் ஃபுல் சார்ஜ் நீங்கள் வந்து செல்லில் போட்டிங்கன்னா பேட்டரியோட லைஃபு வந்து குறைஞ்சிரும். ஸோ 20க்கு கீழேயும் குறையக்கூடாது, 90க்கு மேலேயும் போகக்கூடாது. அப்போது அந்த கரெக்டாக டயத்துக்கு நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணான்னா எனர்ஜி சேவ் ஆகும், செல்லுக்கும் வந்து பேட்டரிக்கும் லைஃப். அதுக்கடுத்து வந்து குறைந்தபட்சம் மொபைல் பயன்பாடும் குறைந்தபட்சம் நம்ம பயன்படுத்தினா இது பண்ணலாம். அதே மாதிரி வந்து டார்க்கு டார்க்காக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது நம்மளுக்கு இது. அதே மாதிரி வந்து வீடு வந்து பகலில் வந்து வெளிச்சம் இருக்கிற மாதிரி வந்து நம்ம வந்து கட்டணும். பகல்லையும் வந்து லைட்டு போடுற அளவுக்கு நம்ம வந்து வீடு வந்து நம்ம பூட்டிட்டு ஸ்க்ரீனை வச்சுக்கிட்டு திரும்பி லைட்டை போட்டுட்டு இருந்தானே என்ன யூஸு? இதெல்லாம் லைஃப் ஸ்டைல் என்வரான்மெண்ட்டை வந்து நம்ம வந்து எல்லாம் ஒவ்வொன்றும் சொல்கிறாங்க. இது மாதிரி ரொம்ப இருக்குது. நான் வந்து நம்ம அன்றாட வாழ்க்கைக்குள்ளது மாத்திரம் தான் நான் சொல்கிறேன் நான். அதே மாதிரி சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக்கு ஷாப்பிங் செய்ய பிளாஸ்டிக் பைகளுக்கு பதிலாக துணிப்பைகளை பயன்படுத்தணும். இன்றைக்கி கடையிலே வந்து மெஜாரிட்டி ஆஃப் கடையில் துணிப்பை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கூட்டங்கள் மற்றும் நிகழ்வின் போது பிளாஸ்டிக் இல்லாத வந்து பொருளை தான் பயன்படுத்தணும். மறுசுழற்சி செய்யப்பட்ட பிளாஸ்டிக்கை வந்து பயன்படுத்தணும். அதே மாதிரி கழிவுகளை குறைக்கிறது எப்படி? குறைத்தல், மறுபடியும் பயன்படுத்தல், மறுசுழற்சி செய்தல். ட்ரிபிள் ஆர்னு என்னது?
அந்த மூணு வந்து நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு குறைக்கணும், அதை முடிஞ்ச அளவுக்கு மறுபடியும் பயன்படுத்தணும், அதே மாதிரி வந்து அதை மறுசுழற்சி பண்ணியும் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான். அதுக்கடுத்து இ வேஸ்ட்டை வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து குறைக்கணும். இதெல்லாம் வந்து நம்ம வந்து லைஃப் ஸ்டைல் ஃபார் என்விரான்மெண்ட். இதுதான் கடைசி ஸ்லைடுங்க. இதில் வந்து மேலே ஒரு 2 படம் இருக்குது, கீழே ஒரு 2 படம் இருக்குது.
Coffee, juice, tea.
அதை மொத்தம் பாருங்கள். மேலே உள்ள 2 படம், அந்த லேடி என்ன சாப்பிட்டுருக்கு, இந்த லேடி என்ன சாப்பிட்டுருக்கு?
Coffee, juice.
Coffee, juice.
Sir, அது சூடா இருக்கு, இது சில்லுன்னு இருக்கு. அதனால ஸ்ட்ரா போட்டு குடிக்கிறாங்க. இது சூடா இருக்கனால ஸ்ட்ரா போட்டு
அது ஸ்ட்ரா போட்டு குடிச்சா எப்படி இருக்கும்?
அது
ஆ சரி, பேப்பர் ஸ்ட்ரா இருக்குது, பேப்பர் ஸ்ட்ரா வச்சு குடிச்சா என்ன? ஆ ஆ கண்ணெல்லாம் இல்லை, ஒரே 2 தான். டீ குடிக்கிறாங்க, இது வந்து அந்த அம்மா வந்து ஸ்ட்ரா வச்சு குடிக்கிறாங்க, அவங்க வந்து வாய் வச்சு குடிக்கிறாங்க. அது டீ சூடாக இருக்குது, நம்ம நேரில் உதட்டில் பார்த்தா சூடாக இருக்கும்.
சூடாக இருக்குது, பிளாஸ்டிக் டம்ளர்.
இது வந்து கூலிங்காக தான் இருக்கும், நம்ம அப்படியே குடிக்கலாம். உதட்டில் பண்ணால் கூலிங்காக இருக்கும், ஜாலியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஏன் ஸ்ட்ரா போட்டு குடிக்கணும்? இதே ஸ்ட்ரா அங்கேயும் போட்டு குடிக்கலாமே. சோம்பேறியா? சரி, அது வந்து இதில் வச்சிடலாம். சரி, அடுத்து இங்கே என்ன இருக்குது? இது டீ, இது பீர். அது சூடான ஒன்று, இது சில்லுன்னு ஒன்று. ரைட்டா? சூடாக வந்து கிளாஸ் கொடுத்தா என்ன பண்ணுவோம் நம்ம? வாங்கிடுவீங்களா? ஆ, அது எப்படி வாங்க? சூடாக வந்து நீங்கள் அப்படியே இங்கெல்லாம் வச்சுருப்பீங்க, கையில் எவ்வளோ நேரம் வச்சுருப்பீங்க? ஆ, இங்கே வந்து நீங்கள் அப்படியே கொடுத்தா எவ்வளோ நேரம்னாலும் கையில் வச்சுக்கலாம். ஆ, ஆனால் இதுக்கு கைப்பிடி, அதுக்கு கைப்பிடி இல்லை. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா,
இது 10 ரூபாயில முடிஞ்சிருச்சு சார், அது 100 ரூபா.
இதுலேருந்து என்ன தெரிய வருதுன்னா, இந்த கூலிங் வாட்டரை நம்ம வந்து வாய் வச்சே குடிக்கலாம். இந்த கூலிங் வாட்டரை, கூல்ட்ரிங்க்ஸை வாய் வச்சே குடிக்கலாம். ஆனால் நம்ம வந்து அதை ஸ்ட்ரா வச்சு ஒரு ஸ்டைலுக்காக வேண்டி நம்ம வந்து குடிக்கிறோம். டீ வந்து ஏன் ஸ்ட்ரா வச்சு குடிக்கல? ஸ்ட்ரா வச்சு குடித்தானா நாக்கு வெந்து போயிடும்.
அதனால் நம்ம வந்து ஸ்ட்ரா வச்சு குடிக்கலை. இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அதை ஸ்ட்ரா வச்சு குடித்தால் கண்டிப்பாக நாக்கு வெந்து போயிடும் அப்படின்னு தெரிஞ்சு நம்ம வந்து மெதுவாக சிப் பை சிப்பாக குடிக்கிறோம். அதே மாதிரி நான் லைஃப் ஸ்டைல் என்விரான்மெண்ட்டு வந்து என்னெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோன்னு சொல்கிறோம், அதெல்லாம் நம்ம வந்து இது மாதிரி டீ குடிக்கிற மாதிரி வந்து அது நம்மளுக்கு தேவை. ஆனால் முழுசாக குடிக்க முடியாது, மெதுவாக தான் குடிக்க முடியும். மெதுவாக குடித்தா தான் நம்ம நாக்குக்கு நல்லது அப்படின்னு தெரிஞ்சு எப்படிலாம் வந்து நம்ம வந்து வெவ்வேறு ஸ்டெப் எடுக்கிறோமோ அதே மாதிரி லைஃப் ஸ்டைல் என்விரான்மெண்ட்டுக்கும் அதே மாதிரி வந்து எல்லோரும் வந்து ஒருமித்தமாக நம்ம அந்த இயற்கையோடு ஒன்றிய அனைத்து செயல்பாடுகள் இருந்தனா கண்டிப்பாக இந்த குளோபல் வார்மிங் என்ன எனர்ஜியை சேவ் பண்ணலாம், குளோபல் வார்மிங்கை வந்து நம்ம தடுக்கலாம். நம்ம பல்வேறு வகையான பல்லுயிரின பெருக்கத்தை வந்து நம்மளோட சந்ததிகளுக்கு, பிற்காலத்தில் உள்ள சந்ததிகளுக்கு நம்ம வந்து விட்டு கொடுத்துட்டு போகலாம். அதனால் வந்து நம்மளோட மதர் எர்த்தை வந்து சேவ் பண்ணணுன்னா நம்ம எல்லாரும் வந்து கைகோர்த்து ஒருமித்த கருத்துடன் நம்ம வந்து செயல்பட்டால் தான் இந்த மதர் எர்த்தை வந்து சேவ் பண்ண முடியும். நோவா சாருக்கு தெரியும் இல்லையா? கதை தெரியுமா?
Yes sir.
யார் சொல்லுப்பா நோவா சார் கதை?
சார், காட்டுல வந்து அங்க வந்து வெள்ளம் வரப்போகுதுன்னு தெரிஞ்சுட்டு எல்லாரும் கப்பல்ல ஏறி மத்த இன்னொரு தீவுக்கு போவாங்க சார்.
ஆ
அனிமல்ஸ் எல்லாரும் சேர்ந்து.
வேற வேற இல்லை, கரெக்டு தான். அவர் பையன் தம்பி சொல்கிறது கரெக்டு தான். என்னென்னா,
நோவா வந்து எல்லா உயிரினத்துலயும் ஒரு ஒரு உயிரினம் எடுத்து.
அதாவது எப்படின்னா, அதாவது என்னன்னா, அதாவது கடவுள் வந்து ஒரு வெள்ளத்தை உருவாக்கி அந்த உயிரில் அழிக்கணும்னு நினைக்கிறார். அப்போ வந்து நோவாஸோட அவனோட பிஹேவியர் வந்து வெரி குட் பிஹேவியர். அவன் வந்து இயற்கையை வந்து பாதுகாக்கிறது இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு ஆர்வம் உள்ளதுனால கடவுள் என்ன சொல்கிறாரு, நீ ஒரு கப்பலை செய், அதில் வந்து நீ உன்னோட சம்மந்தப்பட்ட உயிரினங்கள் உன்னோட சொந்தக்காரங்கள் எல்லாம் ஏற்றிட்டு நீ வந்து கிளம்பு அப்படின்னு சொல்கிறார். அவன் உடனே வந்து இந்த படகை ரெடி பண்ணுறாப்புல எல்லாம் பண்ணும்போது அங்கே இருக்கிற உயிரினங்கள் ஒவ்வொன்றிலையும் ரெண்டு ரெண்டு உயிரினங்களையும் சேர்த்துக்கிறாப்புல. சேர்த்துட்டு அவர் வந்து இது பண்ணுறாரு, கடவுள் வெள்ளத்தை உருவாக்குறாரு, எல்லாத்தையும் அழிக்கிறாரு. ஆனால் அவர் அந்த ஒரு நல்ல எண்ணத்தினால எல்லா உயிரினங்களையும் வந்து அவர் வந்து பாதுகாத்து வந்து கொண்டு போகிறாரு. அதை தான் வந்து இது. இதில் ஏதாவது ஒன்று வந்து நம்ம வந்து அவர் வந்து நினச்சிருந்தான்னா அவரோட குடும்ப ஒய்ஃபு அவங்க குழந்தைகளை முத்திரால கொண்டு போகலாம். ஆனால் ஒவ்வொரு உயிரினத்துலேயும் ரெண்டு ரெண்டு கூட்டு போகிறார். காரணம் என்னென்னா, நான் முத்திரம் போய் இன்னொரு இடத்துல யாருமே இல்லாத ஒரு உலகத்தில் நான் முத்திரம் போய் என் குடும்பத்தில் இருந்தேன்னா என்னால் எப்படி வந்து அங்கே வாழ முடியும், வாழவே முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் எல்லாத்தையும் வந்து யானையிலேருந்து எல்லாத்தையும் ஒவ்வொரு உயிரிலிருந்தும் எடுத்துட்டு அவர் வந்து போகிறாரு, இன்னொரு உலகத்தை வந்து படைக்கிறார். இது வந்து பைபிளில் சொல்லப்பட்ட ஒரு இது. இதே மாதிரி வந்து தான் எல்லாரோட எண்ணங்கள் இருந்தால் தான் கண்டிப்பாக நாம் சொன்ன இந்த மெகா பயோடைவர்சிட்டி அப்படிங்கிற இந்த பூமியில் இருக்கிற அத்தனை உயிரினங்களையும் நம்ம வந்து பாதுகாக்க முடியும்.